ஆலயத்தில் கல்லறை திருநாள் சிறப்பு திருப்பலி சிறப்பாக நடைபெற்றது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் பார்த்திபன் இணைப்பில் இருக்கிறார். பார்த்திபன், வணக்கம். விவரங்கள் என்ன?
இறந்தவர்களை நினைவு கூர்ந்து அவர்களின் ஆன்மாக்களுக்காக பிரார்த்தனை செய்யும் ஒரு நாளாக கல்லறை திருநாள் அனுசரிக்கப்படுகிறது. கிறிஸ்தவர்களால் அனுசரிக்கப்படும் இந்த கல்லறை திருநாளானது நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியில் உள்ள உலக புகழ்பெற்ற புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் இன்று காலை அனுசரிக்கப்பட்டது. கல்லறை தினத்தை கிறிஸ்தவர்கள் கடைபிடிப்பதை முன்னிட்டு மாதா பேராலயத்தின் அதிபர் இருதயராஜ் தலைமையில் சிறப்பு திருப்பலியானது நடைபெற்றது. இதில் இந்த நிகழ்வில் பங்கேற்ற கிறிஸ்தவர்கள் வேளாங்கண்ணி பேராலயத்தை சுற்றி அடக்கம் செய்யப்பட்டிருந்த பாதிரியார்கள் மற்றும் தங்கள் உறவினரின் கல்லறைகளை சுத்தம் செய்து பூக்களால் அலங்கரித்து உணவு பண்டங்கள் வைத்து படையலிட்டு மெழுகுவர்த்தி ஏந்தி சிறப்பு வழிபாடு நடத்தினர். அதனைத் தொடர்ந்து வேளாங்கண்ணி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள சுனாமி நினைவு தூண் அருகில் உள்ள தூண்டியில் கல்லறை திருநாள் வழிபாடு நடைபெற்றது. இதில் இறந்தவர்களின் ஆன்மா சாந்தி அடையவும் அவர்களுக்கு பிடித்த உணவுகளை வைத்தும் கிறிஸ்தவர்கள் படையலிட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். இந்த கல்லறை திருநாள் நிகழ்ச்சியில் வெளிநாடுகள் மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதிலும் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்து பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். கிறிஸ்தவர்கள் நம்பிக்கையில் மரணம் என்பது முடிவல்ல என்பதை நிரூபிக்கும் ஒரு விதமாக இந்த கல்லறை நாள் கடைபிடிக்கப்படுகிறது. பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன்.